உழவார பணிக்கு அனுமதி குறித்த வழக்கில் நீதிமன்றம் சில முக்கிய கருத்துக்களை சொல்லியிருக்கிறது. அதே நேரத்தில் சில உத்தரவுகளையும் பிறப்பித்திருக்கிறது. அது தொடர்பாக அது ஜஸ்டிஸ் மகாதேவன் அவர்கள் இந்த வழக்கை இது பண்ணி அவருக்கு தீர்ப்பு கொடுத்திருக்கிறார், சொல்லியிருக்கார். அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இந்த உழவார பணி அப்படிங்கிறது வந்து அப்பர் அவர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. அவர் வந்து அந்த 7வது நூற்றாண்டு காலத்தில் அவர் வாழ்ந்த பொழுதே கூட அவர் ஒரு உழவாரம் அப்படிங்கக்கூடிய ஒரு கருவியோட தான் அவர் போய் கொண்டிருப்பார். ஒவ்வொரு கோவிலாக சென்று அவர் வந்து அந்த திருப்பணியை செய்து வந்தார். அதனால உழவார பணி அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தடுக்க முடியாது, அது அனுமதிக்கப்பட வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் சில விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில கருத்துக்களையும் அதோட சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2014 வந்து இந்த ஸ்வச் பாரத் மிஷன் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டது. அது போல வந்து அதற்கு கீழே அந்த திட்டத்துக்கு கீழே வந்து எந்தெந்த கோவில்கள் வந்து சுத்தமாக இருக்கின்றனவோ அந்த கோவில்களுக்கெல்லாம் ஒரு விருது வழங்குறது அப்படிங்கிறதும் கூட ஒன்று இதில் கொண்டு வரப்பட வேண்டும். என்ன அப்படின்னா, தமிழகத்துல வந்து இப்போ பல பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இருக்கு, வைப்பு தலங்கள் இருக்கு, அதே போல பிரபந்தங்கள், அந்த திவ்ய தேசங்கள் இருக்கு.
திவ்ய தேசங்கள்.
இந்த கோவில்கள்ல எல்லாத்துலேயுமே வந்து பல கோவில்கள்ல வந்து வருமானம் வந்து மிக குறைவாக இருக்கு. அதனால அந்த கோவில்கள் வந்து சரியாக முறையாக பராமரிக்கப்படாமல் இருக்கு. அதை பத்தின வந்து ஒரு அதாவது அதை பத்தின ஒரு நாலேஜ், அறிவும் அவங்க மக்களுக்கு இல்லை. ஏன்னா அந்த கட்டுமானங்கள், அதில் இருக்கக்கூடிய சிற்பங்கள், அதை பத்தின ஒரு தெளிவான இதுவும் மக்களிடத்துல இல்லை. அதனால அதை மக்கள் வரதும் குறைவாக இருக்கிறது, இந்த பராமரிப்பும் சரியில்லாமல் வருமானமும் ரொம்ப குறைவா இருக்கு. அப்ப இது எல்லாத்தையும் வந்து சரிப்படுத்துறதான் உழவார பணி பண்றவங்க வந்து அதை செய்கிறார்கள். அதனால வந்து அதற்காக யாரை வேணாலும் உள்ள விட முடியுமா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்விக்கும் நம்ம இந்த இடத்துல பதில் சொல்ல வேண்டியிருக்கு. அதனால இதற்காக வந்து ஒரு கமிட்டி மாதிரி ஒன்று போடணும். அது வந்து அதை முதல்ல அமைச்சிட்டு அதில் வந்து ஒரு 4 பேர்கள், ஒரு சேர்மன் அடங்கிய இருக்கணும். அதில் HRNCயிலேருந்து ஒரு அதிகாரி இருப்பார், அப்புறம் ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒருத்தர் இருப்பார், அதே போல் அசிஸ்டன்ட் டிவிஷனல் என்ஜினியர் ஒருத்தர் அதில் இருப்பார் மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து எல்லா கோவில்களும், அதாவது முதல்ல வந்து இந்த பாடல் பெற்ற ஸ்தலங்கள், திவ்ய தேசம், வைப்பு தலங்கள், இதற்கு எல்லாரும் முதல்ல அவங்க சென்று அந்த கோவில்களுடைய நிலை என்ன, அந்த கோவில்களில் செய்ய வேண்டிய பணிகள் என்ன, என்ன எப்படி அதை சீர்திருத்தணும் அப்படிங்கக்கூடிய விஷயங்களை ஒரு ரிப்போர்ட்டாக, அறிக்கையாக தயாரித்து அதை வந்து HRNCயினுடைய ஜாயிண்ட் கமிஷனருக்கு அவங்க சப்மிட் பண்ணணும் உடனடியாக. இவங்க சப்மிட் பண்ண உடனே அதுலேருந்து 2 வாரத்துக்குள்ளார அவர் உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி நடவடிக்கை எடுத்து அந்த கோவில்களில் வந்து இந்த மாதிரியான சீர்திருத்த பணிகளை செய்யும் பொழுது, சீரமைக்கக்கூடிய பணிகளை செய்யும் பொழுது தேவை அல்லது அவசியம் இருந்தால் இந்த மாதிரி உழவார பணி குழுக்களை அதனுடன் இணைத்து கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த உழவார பணி குழுக்களை இணைக்கும் பொழுது அவர்கள் யார், அவங்களுடைய பற்ற பின்னணி, அனுபவமிக்கவர்களா அப்படிங்கிறது எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு நம்ம வந்து அவர்களை இணைத்து கொள்ளலாம். ஏன்னா ராஜகோபுரங்கள் இந்த மாதிரியான பணிகளை எல்லாம் வந்து அனுபவம் இல்லாதவர்கள் வந்து செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இது எனக்கு இது புரியாத ஒரு ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்கு.
உழவாரப்பணியின் முக்கியத்துவம் என்னங்கக்கூடியதை முதல்ல சொல்லியிருக்காங்க, அப்பர் பெருமான்ல இருந்து ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் என்னன்னா தேவை என்றால் அதை விடலாம். இது எனக்கு புரியலை, இது என்ன அப்படின்னு. சீக்கிய மதத்தில் ஒரு பழக்கம் உண்டு. இந்த லங்கரில் போய் வேலை செய்கிறது, அந்த கோவிலை சுத்தப்படுத்துறது, இதெல்லாம் எப்படின்னு சொன்னால் அவங்க சமய கடமையாக கருதி செய்வார்கள். கிட்டத்தட்ட உழவாரப்பணியும் அந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு நான் செய்ய வேண்டிய ஒரு இது. இதை வடக்கு என்ன சொல்லுவாங்கன்னா சிரமதானம் அப்படிம்பாங்க. இந்த சிரமதான் நான் செய்யணும், இப்படி கோயிலில் அந்த மாதிரி சுத்தப்படுத்தணும், புண்ணியம். இது ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம். இந்த நம்பிக்கை சார்ந்த விஷயத்தை எல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி டூஸ் அண்ட் டோன்ஸை போட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து கூடிய சீக்கிரத்தில் உழவாரப்பணி என்ற ஒரு பழக்கத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு வேலையை இன்று செய்து கொண்டிருக்கிறார்கள்னு தான் எனக்கு தோணுது. ஏன் இதை தடுக்கணும்? மக்களை கோவிலிடமிருந்து அந்நியப்படுத்த வேண்டும். படுத்தியாச்சுன்னா அந்த அப்புறம் கோவில் க்ஷீணிக்கும், கோவில் க்ஷீணிச்சாச்சுன்னா மதமாற்றம் நடக்கும். இவ்வளவுதான் இதில் சிம்பிள். உழவாரப்பணி என்பது கோயிலுக்கும் பக்தனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய நெருக்கத்தை கூட்டக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இதை தடுப்பதற்கு நோக்கம் இதை தவிர வேற எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அதுலேயே அவங்க சொல்கிறாங்க ஜட்ஜ்மெண்ட்ல, அதாவது இந்திய பண்பாட்டின் மறுமலர்ச்சிக்கு தேவாரமும் பிரபந்தமும் ஒரு பெரிய காரணியாக இருக்கிறது, அதனால் இந்த கோவில்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும். அதுவரை நல்லா தான் இருக்கு. ஆனால் அதோட ஆப்ரேட்டிவ் பார்ட் வரும்போதும் சிக்கல் வருது. யாரு ஏன் முடிவு பண்ணணும்? ஹெச்ஆர்என்சி, கோவில் அந்த தாசில்தார் டெம்பிள், அதுக்கப்புறம் ஆர்கியாலஜியிலிருந்து ஒரு ஆள், அப்புறம் டிவிஷனல், இவங்க 4 பேர் என்ன ரிப்போர்ட்டு கொடுப்பாங்க?
தாசில்தார் டெம்பிள், ஒரு ஆள் டிவிஷனல் இன்ஜினியர்.
ஹெச்ஆர்என்சி என்ன ரிப்போர்ட்டு கொடுக்குன்னு சொல்ல முடியும், அதுதானே கொடுக்க போகிறாங்க.
ஆமாம், எல்லாருமே கவர்மெண்ட் அஃபீஷியல்.
அவ்வளோ பேர் கவர்மெண்ட் அஃபிஷியல். கவர்மெண்ட்டுக்குள்ள நோக்கமே இதை அவன் ஒழிக்கணுங்கிறது. இப்போ இவங்க 4 பேர் என்ன அறிக்கை கொடுப்பாங்க? யாரை விட வேண்டும் விட வேண்டாம் என்று இவர்கள் தீர்மானிக்க வேண்டும். சரி, இப்போ என்னோட அடுத்த கேள்வி இருக்கு. தேவாரம், பிரபந்தம், அதே மாதிரி இந்த எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும், எல்லாம் ரைட். சரி, அப்போ இந்த ஆகமம்னு ஒன்று இருக்குல்ல, அவங்கள இதில் சேர்க்கப்படாதோ?
ஆமாம், இருக்கலாம் போல.
அடுத்த கேள்வி வரும் இல்லை.
கரெக்ட், கண்டிப்பாக
அதுவும் இந்த பார்ட் ஆஃப் the temple தானே.
கண்டிப்பாக,
தேவாரத்தில் எக்ஸ்பர்ட்டு, பிரபந்தத்தில் எக்ஸ்பர்ட்டு அவங்களும் இருக்கக்கூடாதா? அந்த கோவிலுக்குள்ள முக்கியத்துவம் இவங்க 4 பேரையும் கூட இவங்களுக்கு தானே தெரியும்.
நிச்சயமாக.
இவன் வெறும் கல்லாகவும் ஒரு காம்பவுண்டாகவும் ஒரு செவராகவும் தான் இவன் அதை பார்ப்பான். அதுக்குள்ள ஒவ்வொரு சிற்பத்துக்குள்ள பின்னணி என்ன, அதுல புதைந்திருக்கும் பொருள் என்ன, அந்த கோவிலில் இருக்கக்கூடிய பல இடங்கள், இந்த இடம், இந்த இடத்துல இந்த நிகழ்வு நடந்தது, இது நம்பிக்கை, இந்த மரம், இந்த மரத்துக்கு பின்னாடி இப்படி ஒரு நம்பிக்கை இருக்குது, இதெல்லாம் பார்த்து பார்த்து செய்யக்கூடியது யார்? அதை பற்றி தெரிஞ்சவங்க தானே பண்ணணும். இப்போ எங்கள் ஊரில் மண்டைக்காடு இருக்குது.
நிச்சயமாக.
திடீர்னு ஹெச்ஆர்என்சி அந்த கோவிலில் வேலை செய்ய போகிறேன்னா மேலே இருக்கிற கூரை ஏதோ பண்ணால் அது பாதியில் நின்றுக்கிட்டே இருக்கு. இந்த கோவிலில் பல விஷயங்கள் வந்து நான் முதல்ல பார்த்த மண்டைக்காடு கோயிலுக்கு இப்போவும் எக்கச்சக்க வித்தியாசம் இருக்குது. அதில் பல இடங்களில் பல ஆகம பிழைகள்லாம் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இதுக்கு காரணமானவர்கள் யாரோ அவங்க தானே நீங்கள் இதை முடிவு பண்ண போகிறாங்க. அப்போ இவன் எப்படி முடிவு பண்ணுவான்?
ம். தெரிஞ்சா தானே அவங்க முடிவு பண்ண முடியும்.
முடியும். அப்போ இந்த கமிட்டியே முதல்ல வந்து it is not a full committee ஒன்று. ரெண்டாவது, it is a biased committee. It is going to say what the government is going to parrot what the government is going to say. அப்போ உழவாரப் பணியை ஒட்டுமொத்தமாக மூடுவதற்கு இந்த ஜட்ஜ்மெண்ட்டை இந்த தமிழக அரசு பயன்படுத்தும். இதற்கான வாய்ப்புகள் தான் எனக்கு தெரிஞ்சு அதிகம் இருக்கு. யாரோ உள்ள விடணும், விட வேண்டாம், இவங்க முடிவு பண்ணுவாங்க. சேகர் பாபு யாரை சொல்கிறார்களோ அவர்கள் போக முடியும். அப்போ இதெல்லாம் தெரியாது. ஏற்கனவே திரு மகாதேவன் அவர்கள் ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஏற்கனவே கொடுத்தார், என்னென்ன விஷயங்கள்லாம் ஹெச்ஆர்என்சி வந்து சரி பண்ணணும்னு. அதில் என்ன விஷயங்கள் இதுவரை நடந்திருக்கு இவருக்கு தெரியும்ல, ஏற்கனவே இவர் தானே அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்தவர். அப்போ இதுவரை இது எதுவுமே நடக்கலை, அப்போ இது நடக்கவா போகுது அப்படிங்கக்கூடியது இவர் புரிஞ்சுக்கிட்டு இருக்கணுமா வேண்டாமா?
நிச்சயமாக.
ஸோ அதனால் இது என்ன அப்படின்னு சொன்னான்னா, நீ அரசியல்வாதிகள் மாதிரி நீ நீதிமன்றம் ஆயிடுச்சு. அந்த அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது எல்லா கட்சியும் உட்பட, பிஜேபி, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுக, அதிமுக எல்லாம் ஒன்று. நமக்கு பிடிக்காத எதிர்கட்சியை பற்றி உள்ள எல்லா குற்றச்சாட்டுகளையும் நம்ம சொல்லுவோம். ஆனால் கோர்ட்டில் ஏற்றி அவனை ஜெயிலுக்கு தள்ளி அவனுக்கு பர்மனெண்ட்டாக அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடியதுங்கக்கூடிய பெரிய அளவில் நம்ம பண்ணது கிடையாது. Name them, shame them, don't prosecute them. கிட்டத்தட்ட நீதிமன்றம் இப்போ வந்து ஹெச்ஆர்என்சி விவகாரத்தில் they are naming them, they are shaming them, they are giving 100,000 directions. இதுவரை அது எது வரை நீங்கள் இதுவரை எதாவது இந்த ஹெச்ஆர்என்சி கம்ப்ளை பண்ணியிருக்கு? அப்போ அதை கம்ப்ளை பண்ணாதவங்களுக்கு மேலே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டில் என்ன கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு ஒன்றும் இல்லை. ஸோ அதனால் இது வந்து வெளியில் இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ள ஹெட்லைன்ஸ் நல்லா இருந்தது பேப்பரில். ஆனால் உள்ளே படித்து பார்க்கும்போது எனக்கு இது வந்து ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு ஜட்ஜ்மெண்ட்டாக தெரியவில்லை. இந்த லூப் ஹோல்ஸை பயன்படுத்தி உழவாரப்பணிங்கக்கூடிய ஒரு பழக்கத்தை ஒன்று ஒழிப்பார்கள், இல்லைன்னா இந்த உழவாரப்பணியும் அரசியலாக்கப்படும். இப்படி தான் எனக்கு தோணுது.